அனைவருக்கும் வணக்கம், நான் Thiru. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஆஃப்டர் லாங் டைம் நாங்கள் வந்து பாசல்ல நின்று சந்திக்கிறோம். ஸோ இன்னைக்கு என்ன காணொலி பார்க்கறதுக்கு முன்னாடி எங்களோட சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எங்களோட காணொலியை பாருங்க. அது எங்களுக்கு ஒரு சப்போர்ட் ஊக்கத்தையும் தரும்னு சொல்லிக்கொண்டு ஸோ வாங்க காணொலிக்கு போகலாம். இன்னைக்கு நாங்கள் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நாங்கள் வந்து கடை கடையாக ஏறி திரியிறோம். என்னத்துக்கானா ஒடியல் மாவை தேடி திரியிறோம். நாட்டில் என்னத்துக்கெல்லாம் பஞ்சமாகுதுன்னு பாருங்க. ஒடியல் மாவு வந்து பஞ்சம்னு சொல்ல முடியாது, சில கடையில இல்லை, சில கடையில இருக்கு. இங்க பாசல்ல வந்து நாலோ அஞ்சு தமிழ் கடைகள் இருக்கு. அஞ்சு நாலு அஞ்சு பலசரக்கு கடை சொல்ல முடியல, அஞ்சோ ஆறோ தெரியல எனக்கு வடிவா. ஆனா அதுல நாலு கடையில ஒடியல்மா இல்ல. நீங்க யோசிக்கலாம் என்னத்துக்கு ஒடியல்மா யோசிக்கிறீங்க, ஒடியல்மா என்னத்துக்கு தேவைப்படும்? எல்லாத்துக்கும் ஒடியல்மா யூஸ் பண்ணுவாங்க. மோஸ்ட்லி எங்களோட நாட்டு சூப்புக்கு, ஸ்ரீலங்கன் சூப்புக்கு, அதாவது கூழுக்கு, கூழுக்கு தான் ஒடியல்மா தேடுவாங்க. ஏன்னா தெரியும் தானே ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் வந்து போனது, அது வந்து போனாலும் எல்லாருக்கும் கொஞ்சம் டயர்ட்னஸ் இருக்கு. அது எங்களோட நாட்டு சூப் குடிச்சாதான் அந்த டயர்ட்னஸ் போகும்னு நாங்கள் அம்மாட்ட கேட்டோம். அம்மா சொன்னா சரி ஒடியல்மா வாங்கிட்டு வாங்க நான் செய்து தாரேன்னு. இன்னைக்கு நல்ல வெதரா இருக்கு, ஆனா குளிருது. இப்ப குளிர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்ப செப்டம்பர் மாசம் பன்னெண்டாம் தேதி. அண்ட் இன்னொன்னு சொல்லணும், என்னோட மருமகனுக்கு இல்ல மருமகன் இல்ல என்னோட புறாமனுக்கு இன்னைக்கு பர்த்டே. அவருக்கும் இந்த வீடியோ சாப்பால விஷ் பண்ணி விடுறேன். ஹாப்பி பர்த்டே குட்டி. உங்களுக்கு தெரியும் நான் யாரை சொல்றேன்னு. ஸோ வாங்க ரோட்டை காமிக்கிற எப்படி இருக்குன்னு. இப்போ வந்து ஒர்க் முடிஞ்சு ஒன்று பதினேழு வெள்ளிக்கிழமையில சில பேருக்கு பன்னெண்டு மணியோட வேலை முடிஞ்சிடும், சில பேருக்கு நாலு மணியோட வேலை முடியும். அப்படி போகுது. நல்ல வெதர் பார்த்தீங்களா? நீங்க யோசிக்கலாம் இங்க மயுவை காணோன்னு, மயு ஒர்க்குக்கு போயிட்டார். இதை வந்து ஒரு பில்டிங்கே சாய்ச்சிருக்காங்க அடிச்சு. ஸோ ரோட்டெல்லாம் எப்பவும் ஒரே மாதிரி தான் இருக்க போகுது. நான் ரோட்டை விட்டுட்டு நாங்கள் கடைக்கு போயிட்டு காணொலியை தொடர்றேன். இப்போ பாருங்க, இந்த முன்னுக்கு வெயிட் பண்ணு, முன்னுக்கு வந்து இது இந்த இது வந்து டிப்போன்னு சொல்லுவாங்க. அதாவது ட்ராமுகள் வந்து இருக்கிற இடம், ராம பார்க் பண்ற இடம். அடுத்தது இதுல தான் ராமுகளை வந்து கொஞ்சம் திருத்துவாங்க.
இது வந்து மோர் கார்த்தன் ரிங், மோர் கார்த்தன் ரிங் தானே, மோர் கார்த்தன் ரிங். நல்ல ஒரு ஜாப் ஆக்சுவலி. ராம் வந்து ஓட்டுறது நல்ல வேலை. ஆனால் என்ன சாரி நல்ல வேலை என்ன கொஞ்சம் டைம் தான், அந்த டைமுக்கு காலங்காத்தாலே போகணும், அது ஒன்று இருக்கு. பட் நல்ல இருக்கு. இந்த சூழலை பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. ரெண்டு மரங்களுக்கு நடுவுல, அதாவது பக்கம் பக்கமா மரங்கள், நடுவுல ரோட். அண்ட் இன்னொரு விஷயம் சொல்லணும் என்னன்னா, நாங்கள் வந்து ஃபங்க்ஷன்ஸ்லேயும் சரி எல்லாரும் சரி மீட் பண்ணும்போது கேட்டாங்க, Thiru அந்த குட் நியூஸ் என்ன, மயு அந்த குட் நியூஸ் என்னன்னு. கூடிய சீக்கிரம் சொல்கிறோம், இன்னும் ஒரு நாலு நாள் வெயிட் பண்ணுங்க, நாலு நாளில் நாங்களே அதை ரிவீல் பண்ணுறோம் என்ன அந்த குட் நியூஸ்ன்னு. நாங்களும் ஆர்வமாக இருக்கோம் சொல்கிறதுக்கு. அது வந்து எங்களை பொறுத்த வரைக்கும் அது குட் நியூஸ், உங்களை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரியாது, பட் எங்களை நேசிக்கிறவங்களுக்கு அது கண்டிப்பாக அது குட் நியூஸாக இருக்கும்னு நம்புகிறோம். அண்ட் கெஸ் பண்ண நீங்கள் எல்லாரும் கெஸ் பண்ணது தப்பாக தான் கெஸ் பண்ணியிருக்கீங்க. No, I'm not pregnant, அது இல்லை. அதை விட ஒரு சந்தோஷமான விஷயம்தான். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, இனலா இணலா இணல் இணல் இணலா இருக்கு, நல்லா இருக்கு. கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஒர்க் நடக்கு, முன்னுக்கும் நிறைய கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடக்குது. நான் நிறைய ரோட்டுகள் எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இங்கே அப்படித்தானே, என்னென்னா நாங்கள் ரோட் டேக்ஸ் பே பண்ணுறோம், டேக்ஸ் பே பண்ணுறோம், அதுக்கு எல்லாத்தையும் அவங்க அதுக்கேற்ற மாதிரி அவங்க வேலை செய்து கொண்டு இருப்பாங்க. சம்மரோ வின்டரோ இங்கே வேலை நடந்து கொண்டு தான் இருக்கும். ஓ, கிளியராக இல்லாமல் இருக்கா? இப்போ கிளியரா நடந்து கொண்டு தான் இருக்கும். இந்த வாழையிலேயே பாருங்க, எங்களோட ரயில்வே ஸ்டேஷன் நான் ஏற்கனவே முன்னாடி இருந்து கா காமிச்சிருப்பேன். இது வந்து பின்பக்கத்தில் இந்த ரயில்வே ஸ்டேஷன் நீங்க பாருங்க. சந்தோஷன்றது டேப்லெட், சாண்டோஸ் சாண்டோஸ்ன்றது இது அந்த மருந்து தயாரிக்கிற இடங்கள், அந்த நொவார்டிஸ் ரோஷ் மாதிரி தான். இப்போ இங்கேயும் கொண்டு வந்துட்டாங்க. அந்த சாண்டோஸ் ஆஃபீஸுகளாம் மார்க்ட் ஹால்ல, அதாவது மார்க்ட் ஹால் எங்கட ஊர்ல சந்தை கடை மாதிரி, சந்தை மாதிரி அந்த உள்ளுக்கு மீன் சந்தை, மரக்கறி சந்தை எல்லாம் இருக்கும். இப்போ ஒரு பெரிய ஹோலும் கொண்டு வந்துட்டாங்க, நிறைய தெரியும். அந்த ஆயிரத்தி ஐநூறு பேர் இருக்கிற ஒரு ஃபங்க்ஷன் செய்யற மாதிரி ஹோலும் கொண்டு வந்துட்டாங்க. இதெல்லாம் பான்ஹோஃப், பான்ஹோஃபுக்குள்ள இருக்கிற எக்ஸ்ரே. இது வந்து டாக்டர்கிட்ட போகாம நீங்க ஹவுஸ் ஆர்ட்ஸ்கிட்ட போகாம நீங்க இங்க வரலாம், மெட்பேஸுக்கு வரலாம். இது வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இல்லை, அதாவது நோட்ஃபாலுக்கு போகாம இங்க நீங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு டைம் கொஞ்சம் சேவ் பண்ணுவீங்க. ஏன்னா நோட்ஃபால் நீங்க எவ்வளவு நேரம் வெயிட் பண்ணணும்னு தெரியாது.
தமிழ் கடைகளுக்கு கூட பானோஃபுக்கு தான் வாரது. பானோஃப்ண்டா மூன்று நாலு தமிழ் கடையில் இருக்கும். ஸோ அங்கே அதுக்காக வாரது. இப்போ ரெண்டு கடையில் பார்த்துட்டோம், ரெண்டு கடையில் இல்லை. இப்போ இன்னொரு கடைக்கு போயிட்டு பார்த்துட்டு அங்கேயும் இல்லாட்டிக்கு ஸ்டட்டுக்கு தான் ஒருக்கா போகணும். ஸோ இப்போ மூன்றாவது கடைக்கு வந்திருக்க ஒடியல் மா தேடி. ஒடியல் மாவும் என்னென்னா இங்கே ஒன்று ஒரு இடத்தையும் ஒடியல் மா இல்லாத காரணம் மேபி அது தடை செய்யப்பட்டிருக்கோ இல்லையா தெரியாது. ஆனால் இப்போ வந்து இன்னொன்று, நீங்கள் வந்து இந்த கடையில் ஃப்ரெஷ் மீன் வாங்கலாம். ஸோ ஃப்ரெஷ் மீன்களை பாருங்க. நான் பெரிய மேலோட்டமாக தான் காட்டுறேன். ஏன்னா இன்னைக்கு அவங்க வந்து இங்கே பாருங்க ஃப்ரெஷ் மீன்கள் எல்லாம் இருக்கு. இன்னொரு நாள் கண்டிப்பாக அண்ணாவோட நாங்கள் வந்து கதைப்போம். இப்போ எல்லாம் ஃபில் பண்ணி கொண்டு இருக்கார். அப்போ அதனால அவரை டிஸ்டர்ப் பண்ண வேணாம். நாங்கள் ஒடியல்மா அன்ஃபார்ச்சுனேட்லி இங்கேயும் இல்லை. இனி என்ன செய்வோம், ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ஆனால் இனி எப்போ வருமான்னு தெரியாது. ஆனால் எனக்கு நாளைக்கு அதை குடிச்சே ஆகணும். ஸோ அண்ட் இன்னொன்று ஸ்ரீலங்கன் பீரும் இருக்குது சரியா, அதையும் வந்து வாங்குங்க. அடுத்த கடைக்கு போவோம். ஓகே, ஒரு கடையிலையும் ஒடியல்மா கிடைக்கல. கடைசியில் பிளான் அம்மா சேஞ்ச் பண்ணிட்டா. என்ன சொன்னான்னா, ஒடியல்மா தானே இல்லை, அதுக்காக நாங்கள் கூழ் குடிக்காம போக தேவையில்லை, குரக்கன் மாலை செய்வோம். அது ஒரு வித்தியாசமா எல்லாரும் கேட்டாங்க, என்ன குரக்கன் மாலையாண்டு. குரக்கன் மா தான். ஸோ அண்ட் யங் கோகனட் ஒன்றை குடிப்போம் நாங்கள். இந்த வருஷம் இன்னும் கொஞ்சம் நல்ல நவராத்திரி தொடங்குது, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். நவராத்திரி தென் ப்ளஸ் கேதா கௌரி, கேதா கௌரிக்கு அப்புறம் கந்த சஷ்டி. கந்த சஷ்டி இந்த வருஷம் வித்தியாசமா இருக்க போது, ஏன்னா நானும் உபவாசம் இருக்கேன். ஸோ அது விதவிதமாக இருப்பாங்க. சில பேர் வந்து பாலும் பழத்தோடையும் இருப்பாங்க. சில பேர் நைட்டு சாப்பிட்டு சி டின்னர் சாப்பிட்டு லஞ்ச் சாப்பிட்டு இரவு பாலும் பழம் இருப்பாங்க. அல்ல இரவு பாலும் பழம் மட்டும் இருப்பாங்க. ஆனால் முறை வந்து அப்படின்னு கிடையாது. ஆனால் அதாவது அந்த மூன்று பாகம் இருக்குது தானே, கஷ்டமான பாகம் வந்து தண்ணீரும் ஏழு மிளகுமா ஆறு மிளகு ஏழு மிளகும் தான் கஷ்டமானது. அதாவது தண்ணி அருந்தலாம், எல்லாரும் சொல்லுவாங்க தண்ணி அருந்த கூடாதுண்டு. தண்ணியில வந்து எந்த தொடக்கமும் இல்லை, தீட்டும் இல்லை. அதனால அதாவது தண்ணியில வந்து எந்த தீட்டும் கிடையாதுன்னா அதனால நீங்க தண்ணி அருந்தலாம் நாள் ஃபுல்லா. ஏன்னா தண்ணி வந்து உடம்புக்கு ஒரு தேவையான ஒரு விஷயம். தண்ணி அருந்திட்டு நீங்க இரவு ஒரு தண்ணியும் ஏழு மிளகும் செய்யலாம். அந்த முறை தான் நான் செய்ய போறேன். ஆனா வீட்டுல சொல்லி கொண்டிருக்காங்க, இல்ல இளநியாச்சும் குடி என்று. பார்ப்போம் பார்ப்போம். எப்பவும் தண்ணியும் மிளகும் தான் செய்திருப்பேன். வயசும் போயிருச்சு தானே, ஸோ அது சின்ன வயசு செய்வோம். இது ஃபர்ஸ்ட் டைம் வியா பிறந்ததுக்கு அப்புறம் நான் மறுபடியும் உபவாசம் இருக்க போறேன். ஸ்கந்த சஷ்டியில வந்து என்ன வந்து ஒரு பூ அந்த என்ன சொல்ற ஒரு விசேஷம்னா நீங்க கேட்கறத கண்டிப்பா முருகன் அருள் தருவார். அது கண்டிப்பான ஒரு விஷயம். அது நிறைய வாட்டி நானே அனுபவிச்சிருக்கேன். கேட்டது கிடைக்கும், கேட்டதை கொடுப்பவர். அப்ப அவருக்காக நாமளும் ஒருக்கா இருப்போம். அடுத்தது நம்மளோட உடம்புக்கும் அது ஒரு டீடாக்ஸ் தானே. அதாவது நாம எப்போ பார்த்தாலும் வாய் அசைச்சுக்கிட்டே இருக்கோம், சாப்பிட்டுக்கிட்டே இருக்கோம். அது வந்து விரதம் இருக்கும் போது, உபவாசம் இருக்கும் போது கொஞ்சம் எங்களுக்கும் அது டீடாக்ஸ், உடம்புல இருக்கிற எல்லா கழிவும் போகும். ஸோ இப்போ வாங்க இளநியை குடிச்சு பார்ப்போம்.
என்ன இருந்தாலும் ஃப்ரெஷ் இளநீ குடிக்கிற மாதிரி வராது. அதுவும் ஸ்ரீலங்காவில் மரத்தில் பிடுங்கிட்டு குடிக்கிற மாதிரி வராது. அண்ட் இன்னைக்கு தான் ஒடியல்மா வந்து சொன்னாங்க, அந்த ஒடியல்மாவை தடை செய்துட்டாங்கன்னு எல்லா இடத்துலையும் கூடுதலாக இல்லை, அப்படி ஒரு கதை வந்து தடை செய்துட்டாங்கன்னு. அண்ட் இன்னொன்று, கோல்ட் ரேட் எப்படி விலைவாசி ஏறிட்டுன்னு தெரியாம கோல்ட் ரேட்டும் ஏறிட்டுது. எனக்கு ஞாபகம் இருக்கும், எங்களோட அம்மா அப்பா மெரி பண்ணும்போது அவங்க சொன்னாங்க, வெயிட், அவங்க மெரி பண்ணும்போது something three hundred four hundred இருந்திருக்கணும். இப்போ எயிட் ஹண்ட்ரட் நைன் ஹண்ட்ரட் கிட்ட வந்துட்டு. ஸோ கோல்டு வாங்குறவங்க இப்போ வாங்கி வச்சுக்கொள்ளுங்க, தேவைன்னா வாங்கிக்கொள்ளுங்க, இல்லைன்னா விடுங்க. ஸோ இப்போ வாங்க, நாம இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கொள்கிறோம். ஒடியல்மா இந்த இடத்துல கிடைக்கல, குரக்கம்மா தான் கிடைச்சிச்சு. ஸோ நாளைக்கு குரக்கன்மா கூலோட குரக்கன் கூலோட நாங்கள் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் Thiru. So take care, bye.